வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னா, அமெரிக்காவில் வந்து பிரசிடென்ட் எலெக்ஷன் வந்து நவம்பர் மாதம் முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து கமலா ஹாரிஸும் டொனால்ட் ட்ரம்ப்பும் நின்னாங்க. அதில் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து வின் பண்ணிட்டாரு, ஜெயிச்சு பிரசிடென்ட் ஆகிட்டாரு. அவர் வந்து இப்போ ஜனவரி 20ஆம் தேதி அன்றைக்கி பதவி ஏற்பு விழா நடந்தது. அதில் அவர் என்னென்ன வந்து ஆர்டர்ஸ்லாம் பாஸ் பண்ணார், அது வந்து அது எப்படி செல்லுபடி ஆகுமா என்ன, அதை பற்றி வந்து இந்தியாவிலேருந்து போய் நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க, அவங்களோட நிலைமை என்ன, அந்த H1B visa பற்றி என்ன என்ன நடக்குது, அதெல்லாம் பற்றி கொஞ்சம் ஓரளவு பார்க்கலாம், ப்ரீஃபாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து இப்போ வந்து எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு யூஎஸில். அதில் வந்து உலகமே எதிர்பார்த்துட்டு இருந்தது யார் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து ட்ரம்ப் வந்து ஜெயிச்சிட்டாரு. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 47வது பிரசிடெண்ட்டாக அவர் பதவி ஏற்றுக்கிட்டாரு. அதில் வந்து இருக்கிறதுலே வந்து இப்போ நிறைய பிரசிடென்ட்ஸ் இருந்திருப்பாங்க. அதில் கொஞ்சம் வயது கொஞ்சம் கூட உள்ளவர், கிட்டத்தட்ட 78 இயர்ஸ் ஆகுது அவருக்கு. அவர் வந்து பதவியேற்பு விழா நடந்தது ஒயிட் ஹவுஸில் தான். எப்போதும் வந்து யூஸ்வலாக வந்து வெளியில தான் நடக்கும். நிறைய மக்கள்லாம் கூடி நிறைய பேர் இருந்து பதவியேற்பு விழா நடக்கும். மேபி இப்போ ரொம்ப கோல்டு வெதர் அங்கே இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அதிலே வந்து ஒயிட் ஹவுஸ்லேயே வச்சுக்கிட்டாங்க. கம்மி பேரை வச்சு அங்கேயே வச்சு உலக தலைவர்கள், அப்புறம் வந்து முதல்ல எக்ஸ் பிரசிடென்ட்ஸு, இன்னும் தொழிலதிபர்கள், அது மாதிரி நிறைய பேரை இன்வைட் பண்ணியிருந்தாரு. எல்லாம் வந்திருந்தாங்க. இந்தியா சார்பெல்லாம் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து ஜெய்சங்கர் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாரு. மோடி அவர்கள் போல போய் கலந்துக்கிட்டாங்க. இது மாதிரி வந்து பதவியேற்பு விழா முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் அவர் என்னென்ன அறிவிப்புகள் வெளியிடுவார், ஏன்னா அவர் வந்து கேம்பெயின்ல வந்து ரொம்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, அமெரிக்கா வந்து முன்னேற்றணும், அமெரிக்கா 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 தான் பேசியிருந்தார். யூஎஸ் வந்து முன்னேற்றணும். அதில் வந்து கடவுள் வந்து அப்போ வந்து ஒரு துப்பாக்கி சூடுலாம் நடந்தது. அப்போ கூட என்ன சொல்லியிருக்காருன்னு இப்போ பதவியேற்பு விழாவில், அப்போ துப்பாக்கி சூடு நடந்ததில் கூட நான் காப்பாற்று எப்படி நான் போயிச்சேன்னா, கடவுள் ஏன் என்னை காப்பாற்றினார்னா, அமெரிக்காவை வந்து யூஎஸ் வந்து பழையபடி கிரேட் அமெரிக்காவாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னை வந்து கடவுள் காப்பாற்றினார்னு நினைக்கிறேன் அப்படிலாம் சொல்லியிருந்தார். ஸோ யூஎஸ்ல வந்து இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கணும், அவங்க முன்னேற்றம் வரணும், அவங்க வந்து பணம்லாம் வந்து செலவுகள்லாம் எப்படி குறைச்சி முன்னேற்றங்கிறது இப்படி தான் ரொம்ப வந்து கேம்பெயின்லேயே அப்படி தான் ரொம்ப பேசிகிட்டே இருந்தார். ஸோ இப்போ வந்து என்னென்ன அறிவிப்பு வரப்போகுது என்னன்னு சொல்லி உலக நாடுகள் எல்லாமே, ஏன்னா வந்து அமெரிக்காங்கிறது ஒரு பெரிய வல்லரசு. ஸோ அங்கே நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நிகழ்வும் வந்து மற்ற கண்ட்ரிஸ்க்குலாம் வந்து அதில் பாதிப்பு இருக்க தான் செய்யும், சாதகமாகவும் இருக்கும், பாதிப்பும் இருக்கும். ஸோ அதனால் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவர் என்ன பண்ணாருன்னா, வந்தோடனே உடனே அன்னைக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 80 எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸில் வந்து சைன் பண்ணிட்டாரு. அதில் முக்கியமானது என்னன்னு சொல்லி ஒன்று கொஞ்சம் பார்க்கலாம் நம்ம. அதில் வந்து எப்படின்னா, முதல்ல வந்து என்னென்னா, இந்த பாரிஸ் அக்ரிமெண்ட், இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் நிறைய நாடுகள்லாம் கூட்டமைப்பாக இருக்கும். அதில் வந்து இந்த குளோபல் வார்மிங்லாம் நடக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எப்படி குறைக்கிறது என்னன்னு சொல்லி அதுக்கு ஸ்டெப் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய வந்து நாடுகள்லாம் சேர்ந்து அது ஒரு அமைப்பு வச்சு அதுலேருந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலேருந்து வந்து விலகிறேன்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லிட்டார். ஏற்கனவே வந்து 20ல 1920ல அவர் பிரசிடென்ட்டா இருந்தார் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து நடுவுல ஒரு போன எலெக்ஷன் தான் தோத்துட்டு ஜோ பைடன் அவர்கள் வந்து பிரசிடென்ட் ஆனார். அப்ப இதுக்கு மொதல்ல வந்து 45th பிரசிடென்ட்டா இருந்தார்ல. அப்போ வந்து இவரு அப்பயும் வந்து பாரிஸ் அக்ரிமென்ட், WHOல தான் விலகிட்டேன்னு சொன்னாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஜோ பைடன் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தப்புறம் அது திருப்பி விலகலன்னு சொல்லி சேர்ந்துட்டார் அந்த அமைப்புல. இப்ப இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து வந்தோனே திருப்பி அதுலருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது ஒண்ணு. அடுத்தது வந்து WHO இருக்கு பார்த்தீங்களா? அதுல வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அதிலிருந்தும் அந்த அமைப்பிலிருந்து விலகுறேன்னு சொல்லிட்டாரு. அது பெரிய ஷாக்கிங்கா இருக்கு. ஏன்னா முதல் எதுக்குன்னா, அதுல வந்து கிட்டத்தட்ட $500 மில்லியன் வந்து அவங்க குடுக்குறாங்க. அதிகமா இருக்கிறதுலயே வந்து WHOல இருக்கிறதுலயே நாட்டிலேயே வந்து அதிகமா பணம் குடுக்குறது வந்து அமெரிக்கா தான். $500 மில்லியன் போல குடுக்குறாங்க. அப்படி இருக்க சமயத்துல அவங்களோட செயல்ல வந்து அதிருப்தி தான். பிடிக்கல அவங்களுக்கு. கொரோனா டைம்ல அவங்க நடவடிக்கை சரியில்ல அப்படி சொல்லி ரொம்ப ஒரு அதிருப்தி இருக்கிறனால விலகிடுறேன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா அது விலகுறதுனால பெரிய WHOக்கு பெரிய லாஸ். ஏன்னா இவங்க அமௌண்ட்லாம் இருக்கிறதுனால தான் அவங்க நிறைய வந்து ஃப்ரீயா வந்து வேக்சின்லாம் குடுத்தாங்க நிறைய நாடுகளுக்கு. ரொம்ப வளர்ச்சி அடையாத நாடுகளுக்கு வேக்சின், சாப்பாடு இது மாதிரிலாம் குடுத்தாங்க. அதெல்லாம் இப்ப இந்த இது வந்து அமௌண்ட்லாம் நின்னு போச்சுன்னா ரொம்ப பாதிப்பு வரும். அதனால வந்து திருப்பி ரீகன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கிட்ட வந்து WHO சொல்லியிருக்காங்க. அந்த இதுல இருந்து விலகிடுறேன்னு சொல்லி அது ஒண்ணு சொன்னாரு. அடுத்தது வந்து இப்ப அடுத்தது என்ன சொன்னாருன்னா, இது டிக்டாக் ஆப் இருந்து பார்த்தீங்களா? அது வந்து சைனாலேருந்து வருது. அத வந்து இவங்க யுஎஸ்லயே வந்து பேன் பண்ணிட்டாங்க. கோர்ட்டே வந்து பேன் பண்ணிடுச்சு. நம்ம இந்தியால வந்து ஆல்ரெடி பேன் பண்ணிட்டோம். அதே மாரி அவங்களும் பேன் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன பண்றாருன்னா, அத வந்து கொஞ்சம் ஒரு 75 டேஸ்க்கு வந்து நிறுத்தி வச்சு, அது பேன் குடுத்தாங்க பார்த்தீங்களா? பேன் பண்ணி தடை உத்தரவு. அத ஒரு 75 டேஸ்க்கு நிறுத்தி வச்சு, அது வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபைனலா ஒரு இது இது மாரி குடுத்துருக்காரு. எப்படின்னா டெட்லைன் மாரி. அந்த 75 நாள் கழிச்சதுக்கப்புறம் அத வந்து இவங்க அமெரிக்காட்ட வித்துறணும் அத. வித்துட்டு அமெரிக்கா அத நடத்துற மாரி, அமெரிக்கால ஒரு கம்பெனி வாங்கி அத நடத்துற மாரி இருக்கணும். அது மூலியமா இவங்களுக்கு வந்து இன்கம் வரும் அப்படிங்கிற மாரி வந்து அத ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு ஒண்ணு. அது ஒண்ணு. அது வந்து மெயினா ஒண்ணு. அடுத்து வந்து வொர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லி இருந்தது பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் வந்து கொரோனா டயத்துலேருந்தே வொர்க் ஃப்ரம் ஹோம்னு ஆரம்பிச்சு, இப்ப நெறைய நாள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாள் தான் ஆஃபீஸ் போற மாரி இருக்கு. மத்த நாள் முக்காவாசி வந்து வீட்லேருந்தே ஒர்க் பண்ற மாரி வருது. அத வந்து இனிமே கேன்சல் பண்ணிட்டாரு. இனிமே வந்து ஆஃபீஸ் வந்து தான் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற மாரி ஒரு சொல்லியிருக்கிறாரு. அது மாரி ஜோ பைடன் அவர்கள் போட்ட ஆர்டர்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 80% ஆர்டர்ஸ வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ வந்து கேன்சல் பண்ணிட்டார். பண்ணிட்டு இது மாரிலாம் இருந்ததுன்னா, நம்ம அமெரிக்கா ரொம்ப பின்னோக்கி தான் போகும். முன்னேற முடியாது. அதனால வந்து அதெல்லாம் கேன்சல் பண்றேன்னு சொல்லி கேன்சல் பண்ணிட்டாரு. அடுத்தது வந்து இந்த இது பார்த்தீங்கன்னா, பிரிக்ஸ்ன்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதுல சில நாடுகள்லாம் India, China, Brazil, South Africa இவங்கலாம் இருக்காங்க. ரஷ்யா இவங்கலாம் இருக்கிறாங்க. அந்த பொருளாதார வளர்ச்சி அத பத்தி அதெல்லாம் வந்து ஒரு கூட்டமைப்பா இருக்கு பிரிக்ஸ்ன்னு.
அதுல இருக்கிற நாடுகளுக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து ட்ரேடிங்லாம் பண்ணா, வியாபாரம்லாம் பண்ணா டாலர்ஸ்ல தான் பண்ணணும். டாலர்ஸ் இல்லாம வேற கரன்சில பண்ணீங்கன்னா, அவங்க இறக்குமதி பண்றாங்க பார்த்தீங்களா? அந்த இம்போர்ட் பண்றதுல வந்து நெறைய வந்து டாக்ஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நீ டாலர்ஸ்ல தான் பண்ணணும் ட்ரேடிங்லாம் அப்படின்னு அது ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் மெயினா வந்து இது H1B visa வந்து தடை செய்யப்படுமா? அது குடுப்பாங்களா? அப்படின்னு சொல்லி. இப்ப வெளிநாட்டுலேருந்து வேலைக்கெல்லாம் வராங்க அப்படின்னா, அதுக்கு ஸ்டூடண்ட்ஸ் வரப்ப ஸ்டூடண்ட்ஸ் விசா, வேலைக்கெல்லாம் வரப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, H1B விசான்னு குடுப்பாங்க. அது வந்து பெர்மனன்ட்டா ரெசிடென்ஸ் கிடையாது. ஒரு 3 வருஷத்துக்கு இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி ரெனியூ பண்ணி இன்னொரு 3 வருஷத்துக்கு வச்சுக்கலாம் அந்த விசா. அத வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ட்ரம்போட ஆதரவாளர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து வேலைவாய்ப்பு நிறைய அமெரிக்கன்ஸ் தான் கிடைக்கணும் அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. ஆனா வந்து எலான் மஸ்க்குங்கிற இருக்கிறார்கள, அவர் கூட தான் இருக்கிறார் ட்ரம்ப் கூட. அவர்லாம் வந்து இதுக்கு ஒத்துக்காதனால, சரி அது வந்து ஓகே H1B visa வந்து தடை பண்ணல. ஏன்னா அங்கருந்து வெளிநாட்டுலேருந்து நெறைய வந்து இவங்களுக்கு தேவை. நெறைய வேலைக்கு வந்து நெறைய ஆட்கள் தேவை. திறமையானவர்கள் தேவை. அதில மெயினா கிட்டத்தட்ட 75% வந்து இந்தியாவிலேருந்து தான் போறாங்க. அந்த விசால போய் ஒர்க் பண்றவங்க 75% வந்து சைனாலேருந்தும் போறாங்க. ஆனா இந்தியாவிலேருந்து நெறைய போறாங்க. ஸோ அவங்க வந்து பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ரொம்ப திறமையானவங்க. அமெரிக்கன்ஸ விட திறமையானவங்க. ஸோ அவங்கள நிறுத்த வேணாம் அவங்களுக்கு சொல்லிட்டு அவங்க வந்து யூஸ் பண்றாங்க. இதுலயும் வந்து எப்படின்னா, ட்ரம்ப் வந்து இன்னொன்னு வந்து அதாவது மெக்சிகோ வழியா வந்து இப்ப பல நாடுகள்லாம் இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மெக்சிகோ வழியா ஈஸியா வந்து அமெரிக்கால வந்துரலாம். அது மாரி இல்லீகலா வராங்க பார்த்தீங்களா? இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் அவங்களெல்லாம் வந்து மெக்சிகோ வழியா வர முடியாம அங்க ஃபுல்லா வந்து ராணுவத்த நிறுத்திட்டாரு. பிளஸ் லாஸ்ட் டைமே வந்து அங்க பெரிய ஒரு தடுப்பு சுவர்லாம் கட்டணும்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. அத பாதியிலே நின்னுடுச்சு. இப்ப அதுக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு. அந்த ஃபுல்லா தடுப்பு சுவர். அது வழியா யுஎஸ்குள்ள வரக்கூடாது இல்லீகலா அப்படிங்கிறதுக்காக தடுப்பு சுவர் கட்டுற பணிய வந்து திருப்பி வந்து ப்ரொசீட் பண்ண சொல்லி போட்டிருக்காரு. அப்புறம் வந்து ஆண், பெண் அப்படிங்கிறது 2 ஜெண்டர்ஸ் தான் இனிமே. 3வது ஜெண்டர் கிடையாது. டிரான்ஸ்ஜெண்டர்லாம் இருப்பாங்களா? அது கிடையாது. ஒன்லி வந்து ஆணா இருக்கணும், இல்ல பெண்ணா இருக்கணும். டிரான்ஸ்ஜெண்டர்னா கூட அது ஆணோ இல்ல பெண்ணா மாறிடணும் அவ்வளோதான். 2டே ஜெண்டர் தான். அதனால அவங்களுக்குள்ள பாதுகாப்பு எல்லாத்தையும் ரத்து பண்ணிடுறேன். மிலிட்டரியில கூட கிட்டத்தட்ட நெறைய பேர் வந்து இருந்திருக்கிறாங்க. அந்த 3வது பாலினம்னு சொல்லுவாங்கல்ல, 3 ஜெண்டர் இருந்திருக்கிறாங்க. அதையும் வந்து இப்ப கேன்சல் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அது ஒண்ணு சொன்னாரு. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் வருதுங்க. என்னன்னா, பர்த் ரைட் சிட்டிசன்ஷிப். பிறப்பு உரிமை பிறப்பால் வந்து பிறப்பு உரிமை குடியுரிமை. ஒருத்தருக்கு ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வச்சுங்களேன், அது வந்து அவங்க அப்பா, அம்மா எந்த நாடா இருந்தாலும், இந்த சிட்டிசனா இருந்தாலும் சரி, இல்ல கிரீன் கார்டா இருந்தாலும் சரி, இல்லைன்னா கூட பரவால்ல. குழந்தை அமெரிக்கால பொறந்ததுன்னா, அதுக்கு வந்து யுஎஸ் சிட்டிசன் ஆயிடும். ஆட்டோமேட்டிக்கா ஆயிடும். இது கிட்டத்தட்ட 1968லேருந்து 100 வருஷத்துக்கு மேல இப்ப வந்து இது வந்து யுஎஸ் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்குது. ஸோ இத வந்து நம்ம வந்து இத வந்து என்ன பண்ணியிருக்கிறார்ன்னா, இத வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறார். அதாவது வந்து இத வந்து இது அந்த ஊர்ல வந்து ஒண்ணு அப்பா வந்து யுஎஸ் சிட்டிசனா இருக்கணும். இல்ல அப்பாவோ, அம்மாவோ ஏதோ யுஎஸ் சிட்டிசனா இருக்கணும். அந்த ஊர்க்காரவங்களா இருக்கணும். இல்ல கிரீன் கார்டு ஹோல்டரா இருக்கணும். இல்ல மிலிட்டரியில வேலை செய்ற மாரி இருக்கணும். இது மாரி இருந்தா தான் அவங்களுக்கு பொறக்க போற குழந்தைக்கு வந்து இது மாரி யுஎஸ் சிட்டிசன்ஷிப் வந்து யுஎஸ் சிட்டிசன் அப்படின்னு சொல்லி கிடைக்கும் சிட்டிசன்ஷிப். அப்படி இல்லாம அவங்க இல்லீகலா வந்தாலோ, இல்ல இது H1B விசால வந்திருந்தாலோ, அங்க அந்த ஊர் சிட்டிசன் கிரீன் கார்டு வாங்கல இல்லன்னா கூட அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு குழந்தை பொறந்ததுன்னா, அது யுஎஸ் சிட்டிசனா ஆகாது அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு குண்ட தூக்கி போட்டாரு. அது எல்லாருக்கும் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கும். ஏன்னா, அதே மாரி வந்து கிரீன் கார்டுக்காக வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கும் கிரீன் கார்டு வர வெயிட் பண்றவங்களுக்கும் வந்து கிடையாது. கிரீன் கார்டு வந்தா தான் உண்டு உங்க குழந்தைங்களுக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சத்துக்கு மேல வந்து இந்தியன்ஸ் வந்து கிரீன் கார்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ அதனால வந்து உங்களுக்கு அப்படி இல்லைன்னா அதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. எல்லாருக்கும் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. ஏன்னா வந்து நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, அங்கேயே போய் படிச்சு, அங்கேயே வேல பார்த்து, கல்யாணம் பண்ணி குழந்தைங்கலாம் வந்து கல்யாணம் பண்ணி ஒய்ஃப் எல்லாம் கூட்டு வந்து குழந்தைங்க பொறக்கறதுக்கு கூட மெயினா அந்த ஊர்ல பொறக்கணும் அப்படின்னு நினைச்சு, அப்படி வாழ்ந்து முக்காவாசி அங்கேயே செட்டில் ஆகுற மாரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு வந்து குழந்தைங்க வந்து இங்க பார்க்கப்ப அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடையாது அப்படின்னு சொன்னாருன்னா, அது வந்து அவங்களால டக்குன்னு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இப்ப நெறைய அது இதுவரைக்கும் ஆல்ரெடி முன்னாடியே வந்து வாங்குனவங்களுக்கெல்லாம் உண்டு. அதே மாரி இது எஃபெக்ட் வரத்துக்கு இவர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் தான் போட்டிருக்காரு. இது எஃபெக்ட் வரத்துக்கு 1 மாசம் 30 டேஸ் ஆகும். அதாவது பிப்ரவரி 19th தான் வரும். அதுக்குள்ளார வந்து ஒரு குழந்தை பொறந்ததுன்னா அவங்களுக்கு வந்து யுஎஸ் சிட்டிசன்ஷிப் கிடைக்கும். அதுக்கு மேல பொறக்கவங்களுக்கு கிடையாது அப்படின்றாங்க. இது உடனே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 ஸ்டேட்ஸ் இருக்கு யுஎஸ்ல. அது ஒரு 22 ஸ்டேட்ஸ்லேருந்து அட்டர்னி ஜெனரல்ஸ் எல்லாம் வந்து கேஸ் போட்டாங்க உடனே கோர்ட்ல. ஏன்னா இது வந்து உங்களுக்கு வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் தான். அவர் வந்து என்ன சொல்றாங்க, இவர் வந்து ஒரு பிரசிடென்ட், எல்லா உரிமையும் உண்டு. ஆனா இவர் ஒரு கிங் கிடையாது. இவர் சொல்றத அப்படியே செயல்படுத்துறதுக்கு சொல்லி இதுக்கு வந்து எப்படின்னா, ஹவுஸு, செனட்ல எல்லாம் வந்து அப்ரூவல் வாங்கணும். 2/3 மெஜாரிட்டி வாங்கணும். அப்புறம் வந்து பார்லிமெண்ட்லேயே வந்து ஒரு 50 ஸ்டேட்னா ஒரு பாதிக்கு மேல 50%க்கு மேல ஒரு ஸ்டேட்ஸ்ல வந்து ஒத்துக்கணும். இவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அதனால வந்து கோர்ட் மூலியமா அவங்க கீழ் கோர்ட்டு, மேல் கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகலாம். போய் அங்க போய் இப்பயே வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, 2 வீக்ஸ்க்கு வந்து கோர்ட் வந்து ஸ்டே கொடுத்துருச்சு. அதை வந்து இது பண்ணக்கூடாது, எஃபெக்ட் வராது. அதாவது பிப்ரவரி 19th வந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு 2 வீக்ஸ் வந்து தள்ளி போட்டிருக்கு, இப்போ கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ நாள் இத்தனை வருஷமா இது வந்து சாதாரண ஒரு கிடையாது. இதை கான்ஸ்டிடியூஷன் வந்து யூஎஸ் கான்ஸ்டிடியூஷன்ல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 வருஷத்துக்கு மேலே பாருங்க. ஒரு நான் 1868னா எத்தனை வருஷம், 100 வருஷத்துக்கு மேலே உள்ளது. அதை டக்குன்னு வந்து உடனே வந்து அதை வந்து கூடாதுன்னு சொல்றதுக்கு உரிமை கிடையாதுன்னு சொல்லிட்டு கோர்ட்டு மூலியமா போயிட்டாங்க. அது கோர்ட்டு கேஸ் எல்லாம் முடியறதுக்கு இப்படி ஒரு வருஷம் ஆகுமா, 1.5 வருஷமா தெரியாது. அது வரைக்கும் எஃபெக்டிவ் வராது. அது வரைக்கும் வந்து குழந்தைலாம் பிறந்தா கூட இந்த சிட்டிசன்ஷிப் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இதுவே வந்து சில என்ன பண்றாங்க, சில டேஸ் லேடிஸ்லாம் வந்து கன்சீவ் ஆயிருக்கிறவங்கலாம் உடனே வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரமா அதுக்குள்ளே வந்து டெலிவரி வச்சுக்கலாமா, சிசேரியன் பண்ணி எடுக்கலாமா அப்படிலாம் சொல்லி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது நம்ம ஊர் கூட கொஞ்சம் ஈஸியாக ஏதோ பண்ணிடலாம். ஆனால் யூஎஸ்லலாம் சுத்தமாக சான்ஸே கிடையாது. அவங்க அந்த அளவு ஒத்துக்கவும் மாட்டாங்க. ஆனால் அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதே மாரி வந்து கிரீன் கார்டு ஹோல்டரா இருந்தா கூட உங்களுக்கு வந்து அது முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது ஒண்ணு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்ம நாட்டுக்கு வந்து நிறைய திறமையான திறமையான ஒர்க்கர்ஸ் வந்து நிறைய தேவை. வெளிநாட்டிலேருந்து நான் அதாவது என்ஜினியர்ஸ் மட்டும் கிடையாது. எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் திறமையானவங்க நம்ம நாட்டுக்கு கண்டிப்பா தேவை. அது மாதிரி எல்லா துறையிலயும் வர வர எல்லா துறையிலேருந்து வரவங்கள நாங்க ஏற்க தயாரா இருக்கோம். நம்ம ஊர்ல இருக்கிறவங்கலாம் திறமை இல்லாம இது மாதிரி இருக்கிறவங்கலாம், தகுதி இல்லாதவங்கலாம் வர்ற அவங்கள வச்சு நம்ம வந்து எல்லாரையும் வந்து பீப்பிள பார்த்து கத்துக்கிட்டு நம்மளும் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ அவர் வந்து H1B visa வந்து கேன்சல் பண்ண மாட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு அது. வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா, 65,000 H1B visa குடுக்குறாங்க. 20,000 வந்து ஸ்டூடண்ட்ஸ் விசா குடுக்குறாங்க. அதில மெயினா யார் வராங்கன்னா, இந்தியன்ஸ் அண்ட் சைனீஸ் தான். மத்த ஊர்லேருந்து வந்தா கூட மேக்ஸிமம் வந்து நம்ம ஊர்லயும் சைனாலேருந்து தான் நெறைய பேர் வராங்க. அடுத்து வந்து இப்ப இல்லீகலா இருக்கிறவங்கள எல்லாம் கொஞ்சம் வெளியேற்றணும்னு சொல்லி எல்லா நாட்டிலேருந்து வந்து இல்லீகலா இருக்கிறவங்க. எப்படின்னா அவங்க வந்திருப்பாங்க. இது எப்படியோ சாதாரணமா வந்திருப்பாங்க. வேலைக்குன்னு வந்திருப்பாங்க. அந்த இது விசாலாம் எக்ஸ்பைரி ஆயிருக்கும். இது பண்ணாம இருப்பாங்க. எக்ஸ்பைரி ஆனா கூட இருந்துட்டே இருப்பாங்க, ரெனியூ பண்ணாம. இப்ப நெறைய வந்து இல்லீகலா இருக்கிறாங்கல்ல, அவங்கள எல்லாம் வெளியேற்றுறாங்க. அதுல ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு 18,000 இந்தியன்ஸ் இருக்கிறாங்க. அவங்கள மொதல்ல வெளியேற்றணும்னு சொல்றப்ப இந்தியா ஒத்துக்கிச்சு. ஓகே, நாங்க வந்து கூட்டிட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா வந்து என்னதான் இருந்தாலும் உலக நாடு ஒரு பெரிய ஒரு வல்லரசு நாடு. நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் மத்த எல்லா விஷயத்துலயும் அப்படின்னு சொல்லி மாரி ஓகே. அது நியாயம் தான் அவங்க சொல்றதும் சொல்லி இந்தியாவும் ஒத்துக்கிச்சு. அடுத்தது வந்து அரசோட வந்து செலவுல வருமானம் எப்படி பெருக்கணும், செலவ எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிற மாரி பண்றதுக்காக ஒரு ஒரு இது ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சு ஒரு ஏஜென்சி உருவாக்கி இருக்கிறாரு. அது பேர் என்னன்னா, department of government efficiency, டோக் அப்படின்னு சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட். அதுல வந்து யாருன்னா இந்தியாவை சேர்ந்த விவேக் ராமசாமி அண்ட் எலான் மஸ்க் 2 பேரையும் தான் அதில் போட்டிருக்காரு. அந்த டீம்ல போட்டு அவங்க தான் அதெல்லாம் பார்த்து ஆலோசனை சொல்லுவாங்க கவர்மெண்ட்டுக்கெல்லாம். அது மாதிரி உருவாக்குனாரு. ஆனால் அதில் வந்து விவேக் ராமசாமி அவர் இந்தியன் தான். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு ஸ்டேட்ல வந்து கவர்னர் போஸ்ட்டுக்கு நிற்க போறேன்னு சொல்லிட்டு அவர் விலகிட்டாரு. ஸோ எலான் மஸ்க் மட்டும் தான் இருந்து அவர் தான் ஆலோசனை சொல்லுவார். எவ்வளோ என்னென்ன குறைக்கலாம், என்னென்ன இது பண்ணலாம்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு ஆலோசனை சொல்ற மாதிரி நியமிச்சிருக்கிறாரு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, 2020ல வந்து எலெக்ஷன்ல வந்து ட்ரம்ப் வந்து தோத்துட்டாரு. அப்போ அவங்க ஆதரவாளர்கள்லாம் போய் ரொம்ப ரகளை பண்ணி ஒயிட் ஹவுஸ்லாம் போய் ரொம்ப ரகளை பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நான் ஒரு 1500 பேர் மேலே வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதில் வந்து வந்தோன்னே அவங்களெல்லாம் வந்து விடுவிக்க சொல்லி அதில் ஒரு ஆர்டரில் வந்து சைன் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ இதாங்க மேக்ஸிமம் அவர் சொன்ன விஷயம்லாம் ஓரளவு மெயினான விஷயம்லாம் கவர் பண்ணிட்டோம் நம்ம. இதில் வந்து நிறைய பேர் வந்து அங்கேயே படித்து, அங்கேயே வேலை பார்த்து, அங்கேயே கல்யாணம் பண்ணி குழந்தை பார்த்து ரொம்ப வருஷம் அங்கேயே இருந்திருப்பாங்க. அவங்களும் டக்குன்னு இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்து வாழணும் போகணுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது எப்படி மாறும் தெரியல. ஏன்னா கோர்ட்டில் போய் நிறைய பேர் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் வந்து கோர்ட்டுக்கு போய் கேன்சலும் ஆயிருக்குதான். அது மாதிரி சமயத்தில் வந்து ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க, பரவாயில்ல ப்ரொசீட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, கேன்சலும் ஆயிருக்குதான். ஸோ இது வந்து இனிமேல் போக போக தான் தெரியும் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. அது ஒரு விஷயங்க. இப்போ இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து இந்தியாவிலேருந்து வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் தான் போயிருக்கிறாரு. கூப்பிட்டுருக்காங்க. மோடி அவர்கள் கூப்பிட்ட மாரி தெரியல. ஏன் கூப்பிடலன்னு தெரியல. இல்ல கூப்பிட்டு போகலையா என்னன்னு தெரியல. ஆனா மோடி அவர்கள் போல. அதுக்கப்புறம் எப்படின்னா, செப்டம்பர் 23ல வந்து மோடி அவர்கள் வந்து யுஎஸ் போனாரு. போனப்ப அப்ப ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா, மோடி அவர்கள் வராரு. அப்ப வந்து அவர் பிரசிடென்ட் கிடையாது. ஜோ பைடன் தான் பிரசிடென்ட்டா இருந்தாரு. அப்ப மோடி அவர்கள் வராரு. என்ன மீட் பண்ண போறாரு. அப்படிலாம் ரொம்ப ஓப்பனா சொல்லியிருந்தாரு. ஆனா இவரு ஒயிட் ஹவுஸ் போயிட்டு ஜோ பைடன் அவர்கள் பார்க்குறப்ப அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, மீட் பண்ண வேணாம்னு சொல்லியிருப்பாங்களா? இல்ல இவங்கள மீட் பண்ணிட்டு அங்க பார்க்க வேணாம்னு சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல. இவர் ட்ரம்ப் அவர்கள மீட் பண்ணல. அது வந்து கொஞ்சம் ஈகோ அவருக்கு. ட்ரம்ப் அவர்கள பத்தி தெரியும் நம்மளுக்கு. மத்த பிரசிடென்ட் மாரி இல்ல. ரொம்ப கோவக்காரர். அவர் பேசுறது, போறது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். எப்படிப்பட்ட மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் கொஞ்சம் ஈகோ டச் பண்ணியிருக்கும். இப்படி பண்ணா சொல்லிட்டு. அதனாலயா என்னன்னு தெரியல. இல்ல கூப்பிடலையா, கூப்பிட்டு போகலையான்னு தெரியல. இவர் தான் போனாரு. அது ஒண்ணு. ஆனா வந்து இவங்க போனதுல வந்து ஃபர்ஸ்ட் ரோல தான் உட்கார வச்சாராம். இது நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் இருக்கார்ல, அவர் வந்து ஃபர்ஸ்ட் ரோல தான் உட்கார வச்சுக்கிறாங்க. மத்த ஆஸ்திரேலியா, மத்த கண்ட்ரிலாம் கூட சைனா இவங்கள கூட பின்னாடி ரோல தான் உட்கார வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரோலயே சீட் குடுத்துருக்காங்க. அதே மாரி மினிஸ்டர பார்த்து பேசுறதுக்கு மறுநாளே அப்பாயின்ட்மென்ட் குடுத்துருக்காங்க இவருக்கு. அவர் போய் பார்த்து எல்லாம் பேசியிருக்கிறாரு. ஆனா இப்ப முடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் விசிட் வந்து சைனாக்கு தான் போறாரு இவரு ட்ரம்ப் அவர்கள்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது முடிச்சுட்டு இந்தியாவுக்கு வரலாம். ஆனா வராரா என்னன்னு தம்பி தெரியல. அது ஒரு விஷயம் இருக்குது. இவ்வளோதாங்க. ஆனா வந்து இந்தியால பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நெறைய வந்து இந்தியன்ஸு அங்க மேக்ஸிமம் நெறைய சம்பாரிக்கிறது, வருஷத்துக்கு நெறைய டாலர்ஸ் சம்பாரிக்கிறது யாருன்னா இந்தியன்ஸ் தான் அதுல மெயினா. அவ்ளோ திறமை, நல்ல ஒரு அறிவு எல்லாமே இந்தியன்ஸ்க்கு நெறையவே இருக்கு. அவங்க தான் போய் நல்லா ஷைன் பண்றாங்க. நெறைய சம்பாரிக்கிறது, மேக்ஸிமம் சம்பாரிக்கிறது இந்தியன்ஸ் தான். அதே மாரி வந்து இந்த ஸ்பெல்லிங் பீ கான்டெஸ்ட்லாம் பார்த்துருப்போம் நம்ம. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, முக்காவாசி ஜெயிக்கிறது நம்ம ஊர் பசங்க தான். அவ்ளோ வந்து அதில எஃபோர்ட் போட்டு நல்லா வந்து ஒரு நல்ல ஒரு எஃபோர்ட்டோட நல்ல ஒரு ஜெயிக்கிறது நம்ம ஊர் பசங்க தான். ஸோ இந்தியாவுக்கு வந்து யுஎஸ்ல ரொம்ப நல்லா பேரு, நல்ல ஒரு மரியாதை. அதே மாரி தான் இந்த ஃபெஸ்டிவல்லாம் வந்தா கூட அங்க நெறைய வந்து கொண்டாட்டங்கள்லாம் பார்க்க முடியுது நம்ம. தீபாவளி, பொங்கல் எல்லாம் அங்கேயும் வந்து செலிப்ரேட் பண்றாங்க, போறாங்க. ஸோ இந்தியாவுக்கு வந்து நல்ல மதிப்பு இருக்கு. ஸோ அதனால இந்தியா வந்து இந்தியாவோட நட்பு வந்து அவ்வளவுக்கு முறிக்க மாட்டாங்க. யுஎஸ் பிரசிடென்ட் பண்ண மாட்டாரு. ஸோ இந்தியாவுக்கு சாதகமா தான் இருக்கும். அப்படியே வந்து 2 பேரும் ஒத்துமையா டிராவல் பண்ணிட்டு போனா நம்ம நாட்டுக்கும் நல்லது, அவங்க நாட்டுக்கும் நல்லது. இத உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி வந்து கமெண்ட்ஸ சொல்லுங்க. Thank you.